அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை அன்பு நண்பன் தோழன் விஜய் சோமசுந்தர் பேசுகிறேன், Peraiyur King Media YouTube சேனல்லேருந்து. இன்றைக்கி நம்ம ஊர் கதை பகுதியில் வந்து பகுதி இரண்டு வந்து எங்கே இருக்க வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தோன்னா சிவனத்தேனி பயணம். இது நம்ம மதுரை விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க மகராசபுரம், அதாவது வத்தலாப்பூர் ரோட்டில் இருக்க இந்த மகராசபுரம். அங்கேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே மலை அடிவாரத்தில் இந்த மாவூத்து உதயகிரிநாதர் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம நம்ம ஊர் கதை பகுதியில் பகுதி ரெண்டாக சிவனத்தேனி பயணம். வாங்க என்னோட சேர்ந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
மலைக்கு நடுவில் ஒரு தென்னை மரம் வந்துச்சு. இங்கதான் இருக்கா? மாமா மாமா, நாங்க போய் விளையாண்டுருக்கேன். ஆ மாமா,
இயற்கையாக அமைஞ்சிருக்க ஒரு நீர் தொட்டி மாவூத்து சுனை தண்ணி இது. இந்த மாவூத்து சுனைத்தண்ணிலேருந்து விழுந்து அது வந்து தெப்பக்குளத்துக்கும் வருது. ஸோ அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். ம் தீர்த்திட்டு வாங்கிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைனால என் மாப்பிள்ளைங்களும் கூட என் கூட வந்துட்டாங்க. மாமா நாங்களும் வரோம் அப்படின்ட்டு வீடு எடுக்க போகிறேன்னு சொன்னேன், நானும் வரேன்ட்டானுங்க.
தெப்பக்குளம்
மாமா ட்ரெஸ்ஸை கழட்டிடுவா.
அது இந்த புனித தீர்த்தத்தில் வந்துட்டு கை கால் அலம்பக்கூடாது, செருப்புட்டு உள்ள நடந்து போகக்கூடாது, அப்புறம் வந்து குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி போர்டு வச்சுருக்காங்க.
ரொம்ப ஆழமா இருக்குல்ல.
இது வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கும் தெப்ப குளத்தில் வந்து குளிக்கிறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. இதுதான் நம்மளோட மாவட்ட சனை.
ஆமா சட்டை,
போ, சும்மா கீழே போயிட்டு மேலே வந்துக்கலாம். போ,
ஆமா சட்டை கழட்டிக்கிறேன், அப்படியே சேர்ந்து குளிச்சுக்கிறேன்.
கழட்டு கழட்டு கழட்டுக்கலாம். இங்கே ரெண்டு பேரும் நாங்கள் தண்ணியை பார்த்துன்னு குளிக்க போகணும்னு கீழே இறங்கிட்டாங்க.
ஆமா என்ன லேசா வலிக்குது.
ம், இறங்கிக்க இறங்கிக்க, தம்பி பிடிச்சிக்கோ.
நீ சொன்ன மாதிரி எனக்கும் கால் வலிக்குது இருக்கு மாதிரி.
ம்,
ஆ ரெண்டுக்கும் சேர்ந்து
அதாவது எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது நம்மளுக்கு இப்போ வெளியிருந்து பார்க்கும்போது வந்துட்டு யானையோட வாயிலிருந்து தண்ணி விழுகிற மாதிரி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம யானைன்னு சொல்ல முடியாது. இது ஒரு நம் ஒரு அனிமல், போர்க்களத்தை யூஸ் பண்ணிட்டு ஒரு அனிமல் இது. இது வந்து நான் தஞ்சை பெரிய கோயிலில் நம்ம வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கேன் நான். ஆனால் இப்போ சரியாக எனக்கு சொல்ல தெரியல. பெரும்பாலும் சிவன் கோயிலில் இந்த இது இருக்கும், இந்த உருவம் இருக்கும்.
தண்ணி
இந்த மாவூத்து தீர்த்த தொட்டி தண்ணீர் அப்படியே இதில் விழுந்து தெப்பத்துக்குளக்கு போகிற பாதையும் வச்சுருக்காங்க. இது வழியாக வந்து தெப்பத்துக்குள்ளே போயிட்டு வரும். இப்போ நம்ம அடுத்து போய் நம்ம தெப்பக்குளம் போய் பார்க்கலாம்.
கீழே கல்லு இந்த நிறைய கல்லுங்க இருக்குடா.
வாங்க போய் தெப்பக்குளத்தை பார்க்கலாம். என் மாப்பிள்ளைங்க நல்லா குளிச்சு
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஓ
என் மாப்பிள்ளைங்க நல்லா தண்ணியை பார்த்துன்னு குளிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, மறந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில். எத்தனாயிரம் வருஷம்? அப்போ எத்தனாயிரம் வருஷம் அது?
மாமா, நம்ம நான்வெஜ் சாப்பிட்டோங்க.
ம்
நான்வெஜ் சாப்பிட்டு கோயிலுக்கு வரக்கூடாது.
ரொம்ப குளிச்சிட்டிங்களா?
ஆ, குளிச்சிட்டோங்களா? குளிச்சனால எதுவும் ஆகாதா?
இது வந்து
ஆகாதா? குளிச்சனால எதுவும் ஆகாதா மாமா? மாமா
சின்ன என் பசங்க ஏழு தங்கச்சி.
ஏழு அக்கா தங்கச்சிங்க வர அண்ணன் தங்கச்சி ஒன்று, ஏழு அண்ணங்க இருக்கிறாங்க. ஏழு அண்ணங்க தேடி வரையில அந்த அம்மா அங்கே சரதாரி அம்மன் அங்கே போய் எழுந்துருச்சு. எனக்கு பூஜை நடத்தையில் உனக்கு நடத்தும் அப்படின்னு சொல்லி ஊத்துமா ஊத்துன்னு சொல்லியிருக்கோம்ல, அதை வந்து நாய் வந்து ராஜா அங்கேருந்து வந்திருக்கிறாரு. வந்திருக்கையில் நாய் வந்து தண்ணிக்கு தாக அடிச்சிருக்கு ராஜாவுக்கு. அப்போ தண்ணிக்கு கூட்டு வர சொல்லி போகிறதுல அந்த இடத்துல இந்த ஊற்று அந்த இடத்துல அதை ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து தான் ஊற்று.
அந்த
அங்கே தோண்டி பார்த்துக்க தண்ணி வந்து அதுலேருந்து மா ஊற்று, மா மாமரம் தான் இருந்துச்சு, மாமரம் தான் இருந்துச்சு.
ஆ இந்த இடத்துல மாமரம் இருந்துச்சு.
மா ஊற்று, அதுக்கு தான் மா ஊற்று. இவருக்கு பூசை வைக்கலையே அங்கேயும் பூசை வச்சுருவாங்க சடதாரிக்கு, சடதாரி அம்மனுக்கு.
ஆ சர்தாரி அம்மா. ஓகே. ஏழு அண்ணன் தம்பி, ஏழு அண்ணன்.
அதனால அங்கங்கே அங்கங்கே நின்றுக்கிட்டாங்க.
ஆ
அங்கே கடைசி அண்ணன் வந்து அங்கே அவங்க அந்த அம்மாவுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அம்மனுக்கு முன்னாடி ஒன்று, பின்னாடி ஒன்று அங்கே நிற்கும்.
ஓகே. ரெண்டு இந்த சைடு சுற்றி நிற்கிறாங்க ஒவ்வொரு ஊரில்.
மற்ற அஞ்சு அன்னைங்க எங்கிட்ட நின்றுட்டாங்க. இந்த சைட்லேயே ஒவ்வொரு ஊரில் நிற்கிறாங்க, ஊரில் நிற்கிறாங்க.
ஓகே.
இந்த இடம் தெரிஞ்சிருச்சு, இந்த இடத்துல இருக்குது அப்படின்ட்டு தேடி வந்தவங்க அங்கனே நில்லு, நீ என்னை பார்க்காதன்ட்டுருச்சு இந்த அம்மா.
ஆ
அதனால் அங்கேயே ரெண்டு குழந்தைங்க இருக்கு, இங்கிட்ட ஒரு குழந்தை, இங்கிட்ட ஒரு.
ஆ அந்த அம்மனுக்கு மீனாட்சி.
ஏங்க மாமா கட் பண்ணீங்க?
இல்லை வீடு எடுக்கிறேன்னா
இல்லை, அந்த கல்லுக்கிட்ட இருந்துச்சு.
சிவனை தேடி பயணம்.
நான் கிட்ட வரக்கூடாதா மாமா?
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஏ பிள்ளையார் தானே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவன் தரிசனம் பற்றி வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம கிளம்புற நேரம் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்கு நம்புறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுது உங்களை அன்பு நண்பன் தோழன் விஜய் சோமசுந்தரம்.